Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பருப்பு டால் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து 200 கிராம் பருப்பு எடுத்திருக்கோம். பருப்பு நல்லா கழுவி நாங்கள் வந்து இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். 4 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 3 பச்சை மிளகா, பூண்டு பல், கருவேப்பிலை, சின்ன ஜீரகம், அப்புறம் வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் நம்ம போடணும். இப்போ பருப்புக்கு டாலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து டால் செய்யறதுக்காக நம்ம வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். இப்போ குக்கர் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் வேண்டாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போதும். லைட்டாக நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து லைட்டாக வதக்கி எடுத்துடலாம். இப்போ வந்து சிலவங்க நிறைய பேர் செய்கிறவங்க வந்து டால் வந்து எப்படி செய்வாங்கன்னா பருப்பு போட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா பூண்டு எல்லாமே பருப்புலேயே போட்டு அப்படியே விசில் வச்சு எடுத்துருவோம். இப்போ நாமளும் அப்படி தான் செய்ய போகிறோம். ஆனால் எப்படின்னா நம்ம வந்து லைட்டாக எண்ணெயில் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் லைட்டாக வதக்கிட்டு நம்ம பருப்பு போட்டு அதுக்கப்புறம் நம்ம விசில் வைக்க போகிறோம். அப்படி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ வந்து எதுக்குன்னா இப்போ நம்ம வதக்கி செய்கிறோன்னா இந்த நல்லா வாசனையாக இருக்கும், அதேமாரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து லைட்டாக வெங்காயம்லாம் வதக்கி போடுறோம். இப்போ நம்ம வதக்காமல் போட்டோன்னா டேஸ்ட் அவ்வளோ இருக்காது, அந்த மாதிரி வாசனை வராது. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்து கூட நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், இப்போ எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக நல்லா வந்து வதங்க விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. ரொம்பலாம் வதக்கணும் தேவையில்லை, ஓரளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம வந்து இது கூடவே தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூளெல்லாம் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறோம், அதனால் கட்டி பெருங்காயம் ஒன்று போட்டிருக்கோம். சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம். நீங்கள் வந்து இப்போ பெருங்காயம் பவுடர் யூஸ் பண்ணுறதா இருந்தானா பருப்பு நல்லா விசிலெல்லாம் வச்சதுக்கப்புறம் தாளிப்பீங்கல்ல, அந்த டைமில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பருப்பு போட்டாச்சு. பருப்பு போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாமே. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போது நம்ம வந்து குக்கர் மூடிடலாம். ஒரு 5 விசில் வச்சு எடுத்துடலாம். நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போடும்போது கொஞ்சம் வெங்காயம் தக்காளியாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நிறைய போட்டான்னா நீங்கள் புளி ஊற்றவே வேண்டாம், அப்படியே நம்ம தாளித்து சாப்பிட்ருக்கலாம். இப்போ வந்து குக்கர் மூடிடலாம். மூடி 5 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து 5 விசில் வச்சோம் பார்த்தோன்னா திறந்து பார்த்தோம், வேகவே இல்லை பருப்பு. அதனால் திருப்பி நாங்கள் வந்து 3 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ வாங்க பருப்பு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. பார்த்தீங்களா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு கொஞ்சம் ஒன்று ஒன்று கிடக்குது. இது நம்ம வந்து பருப்பு மத்தில் வச்சு நல்லா மசிஞ்சு விட்டுடலாம். மசிஞ்சானா அந்த பருப்பெல்லாம் நல்லா மசிஞ்சிடும். இதுதான் பருப்பு மத்து. இப்போ வந்து பருப்பு மத்து நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து பருப்பு பார்த்திங்களா இப்படி நல்லா குக்கரில் வச்சுட்டு இப்படி நல்லா மசிச்சு விட்டுடலாம். நம்ம வந்து பருப்பு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு, காரம்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு டால் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ டாலுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். இப்போ தாளிப்பு பண்ணுறதுக்காக நம்ம வந்து சின்ன ஒரு கடாய் எடுத்திருக்கோம். இப்போ அதில் வந்து தாளிக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் நிறமாக வரட்டும். வர வர நம்ம வந்து லைட்டாக வதக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா ப்ரௌன் நிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ இந்த தாளிப்பு வந்து நம்ம டாலில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம தாளிப்பெல்லாம் டாலில் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பருப்பு டால் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுடனே உங்கள் ஃபோனில் வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.